Cuddalore மாவட்டம் விருத்தாசலம் மேட்டுக்காலனி மகாத்மா காந்தி தெருவை சேர்ந்த அருந்ததியர் சமூக மக்களுக்கு கடந்த 2003ஆம் ஆண்டு தமிழக அரசு 184 பயனாளிகளுக்கு இலவச வீட்டுமனை பட்டா எருமனூர் கிராமத்தில் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் அந்த பயனாளிகள் பொருளாதாரம் இல்லாததால் அங்கு வீடு கட்ட முடியாமல் இருந்தனர். தற்பொழுது அந்த பயனாளிகள் வீடு கட்ட முயற்சிக்கும் பொழுது அந்த வீட்டுமனை பட்டாவில் அருகிலுள்ள தனியார் பள்ளி கழிவுநீர் வீட்டுமனை முழுவதும் சூழ்ந்திருப்பதால் அங்கே சேரும் சகதியுமாக உள்ளது. இதனால் பயனாளிகள் தங்கள் மனையில் வீடு கட்ட முடியாமல் தவித்தனர். பின்னர் அவர்கள் அந்த பள்ளி நிர்வாகத்திடம் பலமுறை கூறியும் அவர்கள் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த அந்த பயனாளிகள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடலூர் மையம் மாவட்ட செயலாளர் PR நீதிவள்ளல் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் விருத்தாசலம் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பின்பு பயனாளிகள் கோரிக்கை மனுவினை வட்டாட்சியர் உதயகுமாரிடம் கொடுத்துவிட்டு கலைந்து சென்றனர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி விருத்தாசலம் நகர செயலாளர், ஒன்றிய பொருளாளர், ஒன்றிய பொறுப்பாளர் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். 2003இல், 2003இல், 2003ஆம் ஆண்டு, 2003ஆம் ஈட்டி என்ற பள்ளி ஆக்கிரமிப்பு செய்து நீரை அங்கே செலுத்தி சேறு சகதியுமாக கிடக்குது, சேறு சகதியுமாக கிடக்குது. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்க எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. மக்கள் நெருக்கடி அதிகமாக இருப்பதால், மக்கள் நெருக்கடி அதிகமாக இருப்பதால், மக்கள் தொகை அதிகமாக இருப்பதால், மக்கள் தொகை அதிகமாக இருப்பதால் அருந்ததியர் மக்களுக்கு, அருந்ததியர் மக்களுக்கு தமிழ்நாடு அரசு வழங்கிய, தமிழ்நாடு அரசு வழங்கிய இலவச மனைப்பட்டாவில், இலவச மனைப்பட்டாவில், இலவச நிலத்தில் கழிவு நீர் சுமந்த, கழிவு நீர் சுமந்த, கழிவு நீர் கலந்த, கழிவு நீர் கலந்த சேறு சகதியுமாக கிடக்குது, சேறு சகதியுமாக கிடக்குது. ஒரு குடும்பம் கூட குடும்பம் முடியவில்லை, குடியேற முடியவில்லை. நியாயம்தானா, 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 நியாயம்தானா? ஈட்டி பள்ளி நிர்வாகத்தினர், ஈட்டி பள்ளி நிர்வாகத்தினர் செய்வது நியாயம்தானா, செய்வது நியாயம்தானா? ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, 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 பலமுறை பேசியும், பலமுறை பேசியும், பேச்சுவார்த்தை நடத்தியும், பேச்சுவார்த்தை, அதனால் கண்டிக்கின்றோம், அதனால் கண்டிக்கின்றோம், அதனால் கண்டிக்கின்றோம், அதனால் கண்டிக்கின்றோம். விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம், விடுதலை சிறுத்தைகள்.